இந்த உலகத்துல பிரச்சனை இல்லாதவங்களே கிடையவே கிடையாது. நடக்கிறது எல்லாம் விதிப்படி தான் நடக்கும், இதுதான் என் தலையெழுத்து அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு முனிவர் இருந்தாராம். அவர் என்ன பண்ணாரு, ஒரு கிராமத்துக்கு சொற்பொழிவாற்ற போயிருந்தாராம். அந்த கிராமத்துல இவரை பார்த்த உடனே ஒரு தம்பதிகள் ரெண்டு பேர் வந்து நின்னாங்களாம். அவங்க அந்த முனிவருக்கு விருந்து உபச்சாரம் செய்தார்களாம். அப்ப என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த முனிவர்கிட்ட ஒரு சக்தி இருந்துச்சாம். கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் கணிக்கக்கூடிய சக்தி இருந்துச்சாம். அதனால உங்களுக்கு தேவையானது உதவி நான் செய்யறேன், என்ன வேணும்னாலும் கேளுங்கன்னதுக்கு எங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு கேட்டாராம். அதுக்கு அந்த முனிவர், உங்களுக்கு ஒரு அழகான பையன் பிறப்பான் அப்படின்னு சொன்னாராம். அந்த முனிவர், உங்க பையன் வருங்காலத்துல ஒரே ஒரு ஆடு வச்சுக்கிட்டு தான் உயிர் பிழைக்கும்படியா இருக்கும், இதுதான் அவன் தலையெழுத்து. ஆனா தகுந்த காலத்துல நான் உனக்கு வந்து உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். வருடங்கள் ஓடுது. அது சொன்ன மாதிரியே கடைசி காலத்துல அந்த பையன் அந்த ஒரு ஆடோட தான் இருக்காப்ல. அந்த முனிவர் அந்த நேரத்துல வந்தப்ப அவங்க அப்பா அம்மா மாதிரியே இந்த பையனும் விருந்து உபச்சாரம் கொடுக்கிறான். அவனுடைய ஏழ்மை நிலையிலையும் அவர் நல்லா பார்த்துக்கிறான். அதனால அந்த முனிவர் சொல்றாரு, இந்த ஒரு ஆடு தானே வச்சிருக்கிற, இதுதான் உன் தலையெழுத்துனா இந்த ஆட்டை கொண்டு போய் சந்தையில வித்துரு அப்படிங்கிறாப்புல. அந்த பையனுக்கு ஒரே ஆச்சரியம், இதை வித்துப்ட்டா நான் எப்படி பொழைக்கிறது அப்படின்னா, உன் தலையெழுத்து இந்த ஒரு ஆடை வச்சுட்டு தான் உயிர் வாழணும். நீ இந்த ஆட்டை வித்துட்ட அப்படின்னா அந்த இன்னொரு ஆடு கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது அந்த ஆண்டவனோட தலையெழுத்து, அதனால நீ தைரியமா விய்யு அப்படிங்கிறாரு. அந்த பையனும் கொண்டு போய் சந்தையில அந்த ஆட்டை வித்துடுறான். அடுத்த நிமிஷமே ஏதோ ஒரு வகையில அவனுக்கு திரும்ப ஒரு ஆடு கிடைக்குது. இப்படியே வந்துட்டு அவன் வித்து வித்து ஒவ்வொரு ஆடா வந்துட்டு அவன் பெரிய செல்வந்தன் ஆகிறான். விதி இதுதான்னா அதை கூட மதியால வெல்ல முடியும். வரத்தையே சாபமாவும் சாபத்தையே வரமாவும் மாத்திக்கிறது நம்ம கையில தான் இருக்கு.